அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைக்கு என்ன பார்க்க போகிறோம்டா, சில கட்டளை வாக்கியத்தை எதிர்மறை வாக்கியமாக மாற்றி பார்க்க போகிறோம். Parle-moi, parle-moi. என்னுடன் பேசு. Ne me parle pas, ne me parle pas. பேச்சு வழக்கில் me parle pas, me parle pas. என்னிடம் பேசாதே. Écoutez-les, écoutez-les. அவ சொல்கிறத கேளுங்கோ. Écoutez-les. Ne les écoutez pas. ஆனால் நீங்கள் கதைக்கும்போது les écoutez pas, les écoutez pas. அவ சொல்கிறத கேட்காதீங்கோ. Vas-y, vas-y. போ. Vas-y. N'y va pas, n'y va pas. போகாதே. N'y va pas. Invite-le, invite-le. அவனை அழை. அவனை இன்வைட் பண்ணு. Ne l'invite pas. பேச்சு வழக்கில் l'invite pas. நன்றதை கதைக்கும் போது பாவிக்க மாட்டோம். L'invite pas. அவனை அழைக்காத, இன்வைட் பண்ணாத. எப்படி இருந்துச்சு இந்த பாடம்? கமெண்ட்ஸில் சொல்லுங்க. இன்னும் பல வீடியோக்கள் பார்க்க Learn French with Léaவை subscribe பண்ணிக்கொள்ளுங்க. நன்றி.